கோவையில் ஒருங்கிணைந்த தி.மு.க சார்பாக நடைபெற்ற இப்தார் நோன்பு திறப்பு நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்த அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு தமிழ் குரான் வழங்கி வரவேற்பு அளித்த டிஸ்கோ காஜா. கோவை போத்தனூர் சாலை பிவிஜி திருமண மகாலில் ஒருங்கிணைந்த கோவை மாவட்ட தி.மு.க சார்பாக இப்தார் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சி வெகு சிறப்பாக நடைபெற்றது. இந்நிலையில் நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்த தமிழ்நாடு மின்சார மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை அமைச்சர் மாவட்ட பொறுப்பு அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு தெற்கு மாவட்ட தி.மு.க சிறுபான்மை நல உரிமை பிரிவு துணை அமைப்பாளர் டிஸ்கோ காஜா தமிழ் குரான் வழங்கி வரவேற்பு அளித்தார். இதேபோல நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்த மாநகர் மாவட்ட தி.மு.க செயலாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நா. கார்த்திக், தெற்கு மாவட்ட செயலாளர் தளபதி முருகேசன், வடக்கு மாவட்ட செயலாளர் தோ. ஆ. ரவி, கோவை மாநகராட்சி மேயர் ரங்கநாயகி ராமச்சந்திரன், துணை மேயர் வெற்றிசெல்வன் ஆகியோருக்கு திருக்குரான் வழங்கினார். இதில் அவருடன் கோவை தெற்கு மாவட்ட தி.மு.க சிறுபான்மை நல உரிமை பிரிவு அமைப்பாளர் அல்தாப் ஹுசேன், பகுதி செயலாளர் பத்ருதீன், கவுன்சிலர் முபசிரா பேகம், தொன்னூற்றி ஐந்தாவது வட்ட செயலாளர் முத்தலிப், வழக்கறிஞர் ஷாகுல் ஹமீது மற்றும் பலரும் இருந்தனர்.